அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் வெளிப்பாளையத்தில் மகாராணி சூப்பர் மார்க்கெட் திறந்துருக்காங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஓப்பனிங் ஆஃபராக இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆஃபர் போட்டிருக்காங்க. முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ மிஸ் பண்ணாமல் மகாராணி சூப்பர் மார்க்கெட்டு நாகூர், நாகப்பட்டினம், காரைக்காலில் உள்ளவங்க விசிட் பண்ணி பாருங்கள். என்ன கிஃப்ட் ஆஃபர்னு வீடியோ இடையில சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் நிறைய இருக்குது. வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா லிக்விட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. சர்ஃப் எக்ஸலு, ரின்னு, ஏரியல், எல்லா லிக்விட் ஐட்டமும் அத்தனை மாடல் வச்சுருக்காங்க. சோப்புலேயுமே நிறைய மாடல் இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் ஈவினிங் டைம் போனோம். நல்ல கூட்டம். நான் ஜாமான் வாங்கிட்டு இருக்கும்போது செம கூட்டம் வந்துருச்சு. அடுத்து நெய் வாங்கலான்னு சொல்லிட்டு நெய் வாங்க போனேன். அங்கேயும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. அடுத்து ஆயில் வாங்கிட்டு, ஆயில்லையுமே நிறைய வெரைட்டி இருக்குது. நான் வந்து கேஎஸ் ஆயில் தான் வாங்குவேன். நல்லெண்ணெயிலையும் அவ்வளோ மாடல் வச்சுருக்காங்க பாருங்கள். இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று என்ன கிஃப்ட் ஆஃபர்னால், ஆயிரரூவாய்க்கு ஜாமான் வாங்கினா சில்வர் டிஃபன் பாக்ஸ் இலவசம். ரெண்டாயிரரூவாய்க்கு வாங்கினாக்கா சில்வர் பால் பானை இலவசம். மூவாயிரரூவாய்க்கு ஜாமான் வாங்கினா சில்வர் டப்பா, பெரிய டப்பா இலவசம். ஐயாயிரரூவாய்க்கு ஜாமான் வாங்கினா பெரிய அண்டா இலவசம். இது இன்னைக்கு வரைக்கும் தான் ஆஃபர் இருக்குது. முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் தான். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் மகாராணி சூப்பர் மார்க்கெட் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் எப்போதுமே இருக்குது. இருபத்தி ஒம்போதாந்தேதி கடை ஓப்பன் பண்ணிக்கு யாரெல்லாம் வந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து முப்பதாந்தேதி போனேன். இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஆச்சி மசாலா, சக்தி மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், எல்லா மசாலா ஐட்டமும் இங்கே இருக்குது. அப்படியே எல்லா ஜாமானும், மசாலா ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு.
இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு, ஆட்டா மாவு, ரவா, துவரம்பருப்பு, கொத்துமல்லி, காஞ்ச மிளகாய், பொட்டுக்கடலை, எல்லா தானிய பொருட்களும் இந்த சைடு இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் மேகி, நூடுல்ஸு எல்லா ஜாமானும் இந்த ஆப்போசிட்டில் இருக்குது. அதையும் காட்டுறேன் பாருங்கள். தெரி ரோஸ் தேயிலை, ஏவிடி தேயிலை, காப்பித்தூள் எல்லாமே இந்த சைடு இருக்குது. நாங்கள் ஈவினிங் போனோம், நல்ல கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் ஜாமான் வாங்கிட்டு இருக்கும்போது செம கூட்டம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா மசாலா. மேகி பாக்கெட்டுக்கும் ஆஃபர் இருக்குது. அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்ஸு, வேஸ்லின்னு, தைலம் எல்லாமே இங்கே இருக்குது. கோடாலி தைலம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நட்ஸு எல்லாமே இருக்குது. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, அத்திப்பழம், திராட்சை, பேரிச்சம்பழம், சாக்லேட். இங்கே பாருங்கள், buy one get one offer. Salt வாங்கினா ஒரு பாக்கெட்டு வாங்கினா ஒரு பாக்கெட் இலவசம். அதே மாதிரி பாதாம் மிக்ஸ் வாங்கினா ஒரு பாக்கெட்டு வாங்கினா ஒரு பாக்கெட் இலவசம். அடுத்து பார்த்திங்கன்னா லயன் டேட்ஸ் பேரிச்சம்பழம் ஒரு பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட் இலவசம். Buy one get one offer நிறைய போயிட்டுருக்கு மகாராணி சூப்பர் மார்க்கெட்டில். அடுத்து பார்த்திங்கன்னா ஹெல்த் மிக்ஸு ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம். அடுத்து மால்கிஸ்ட் பிஸ்கெட்டில் ரெண்டு பாக்கெட்டு வாங்கினா ஒரு பாக்கெட் இலவசம். பிஸ்கெட்டில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி டேட்ஸ்லேயும் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. இது எல்லாமே டேட்ஸ் தான். இங்கே பார்த்திங்கன்னா எல்லா மாதிரி ஜூஸும் வச்சுருக்காங்க. ஜூஸுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு ஜூஸு வாங்கி குடித்தா அவ்வளோதான். அதனால் ஜூஸு பக்கம் போகாமல் சரி பன்னீர் வாங்கலான்னு சொல்லிட்டு பன்னீரை பார்க்க போனேன். பன்னீர் பார்த்தா கட் பண்ண பன்னீர் இல்லை. அண்ணன்ட்ட கட் பண்ண பன்னீர் இருக்கான்னு கேட்டேன். இருக்குன்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு அடுத்து வேறு என்ன இருக்குன்னு பார்த்தேன். ஷேம்போ, பேண்டின் ஷேம்போ, எல்லா மாதிரி ஷேம்பும் வச்சுருந்தாங்க. அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு தேவைப்படுற ஜாமானை வாங்கிட்டு பில்லு போட வந்தாச்சு.
பில்லு போட வந்தால் பில்லு போடுற இடத்துலையும் செம கூட்டம். சரின்னு வெயிட் பண்ணி அப்புறம் பில்லு போடும்போது தான் தோணுச்சு, ஹெர்பிக் வாங்கலையே, சரி ஹெர்பிக் வாங்கலான்னு சொல்லிட்டு ஹெர்பிக் வாங்க போனால் ஸ்டாப்போ டாய்லெட் கிளீனர் ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னு சொன்னாங்க. சரி இதை வாங்கலான்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு பில்லு போட வந்தாச்சு. ஜாமான் வாங்குகிற எல்லாத்துக்குமே மகாராணி சூப்பர் மார்க்கெட் கட்டப்பை போட்டு கொடுக்குறாங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ வாசலில் நம்ம பில்லை காட்டிட்டு ஜாமானை வாங்கணும். மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா இந்த சில்வர் டப்பா இலவசம். அதுதான் வாங்கினேன். நீங்களும் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபிலாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.